Welcome to five minute videos. இந்த வீடியோல உலகத்துல வாழ்ந்த மிகப்பெரிய பறக்கும் விலங்கினமா இருந்த quetzalcoatlus பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்துல வாழ்ந்த மிகப்பெரிய ப்ரீ ஹிஸ்டாரிக் அனிமல் சம்பந்தமா ஏற்கனவே நாம மிகப்பெரிய நீர்வாழ் உயிரினமான மெகலோடன் பத்தியும் மிகப்பெரிய பாம்பினமான டைட்டனோபோவாவை பத்தியும் பார்த்துட்டோம். அதன் தொடர்ச்சியா இப்போ மிகப்பெரிய பறக்கும் விலங்கினமா அறியப்படுற quetzalcoatlus பத்தி பார்க்க போறோம். quetzalcoatlus சுமார் அறுபத்தைந்துல இருந்து எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியில வாழ்ந்த ஒரு உயிரினம். இந்த காலகட்டத்தை கிரெட்டாசியஸ் பீரியட்னு குறிப்பிடுறாங்க. இந்த கிரெட்டாசியஸ் பீரியட்ல தான் டீரெக்ஸ் மாதிரியான டைனோசர்களும் வாழ்ந்து வந்ததுங்கிறது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். quetzalcoatlus ஒரு மிகப்பெரிய பறக்கும் விலங்கினம் தான், அது ஒரு பறவை கிடையாது. காரணம், இது ரெப்டைல் இனத்தை சேர்ந்ததுன்னு குறிப்பிடுறாங்க. உலகத்துல இப்படியும் ஒரு உயிரினம் வாழ்ந்து வந்ததுங்கிற விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் வெளியே தெரிய வந்துச்சு. அந்த ஆண்டுல தான் அமெரிக்காவோட டெக்சாஸ்ல இருக்க பிக் பெண்ட் நேஷனல் பார்க்ல நடந்த தொல்பொருள் ஆராய்ச்சியின் போது ஜுவாலஜி ஸ்டூடெண்ட் டக்ளஸ் ஏ லாசன்ற நபரால இந்த ஃபாசில் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இதை கண்டுபிடிச்ச லாசன்ற நபரே இதுக்கு quetzalcoatlus பெயரையும் வச்சிருக்காரு. இந்த பெயரை வச்சதுக்கு பின்னாடியும் ஒரு சுவாரஸ்யமான கதை இருப்பதா சொல்றாங்க. அது என்னன்னா, கண்டுபிடிக்கப்பட்ட ஃபாசிலை வச்சு பார்க்கும்போது இதோட கழுத்து ரொம்பவே நீளமா இருந்திருக்கு. அதுக்கு ஓரியன்டான ஒரு பெயரை தேடும்போது மெசோ அமெரிக்கன்ஸ் சொல்லப்படுற ஆஸ்டெக் நாகரிக மக்களால் வழங்கப்பட்ட quetzalcoatlன்ற ஒரு பாம்பு கடவுளோட பெயரையே இந்த உயிரினத்துக்கும் வச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இந்த விலங்கினம் வட அமெரிக்க பகுதிகளில் மட்டும்தான் வாழ்ந்ததா நம்பிட்டு வந்தாங்க. இருந்தாலும் அதன் பிறகு இந்த உயிரினத்தோட fossils கனடால இருக்க அல்பர்டாவிலையும் ரஷ்யாவிலையும் ஜோர்டன்லையும் ஆப்பிரிக்கால இருக்க செனகல் பகுதியிலையும் ஏன் மிடில் ஈஸ்ட்ல கூட கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதா சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது உலகின் பல பகுதிகளிலையும் இந்த உயிரினம் வாழ்ந்து வந்திருக்கலாம்னு நம்பப்படுது. இது வரைக்கும் கிடைச்ச ஃபாசில்ஸை வச்சு பார்க்கும்போது இது பதினெட்டு அடி வரைக்கும் வளரக்கூடியதுன்னு குறிப்பிடுறாங்க. இந்த அளவானது இப்போ இருக்க ஒட்டகச்சிவிங்கியோட உயரத்திற்கு சமம். பறக்கும்போது இதோட விங் ஸ்பேன் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு அடி வரைக்கும் நீளும் தன்மை கொண்டதுன்னு குறிப்பிடுறாங்க. நன்கு வளர்ச்சி அடைந்த ஒரு quetzalcoatlus எடை தோராயமா இருநூற்றி ஐம்பது கிலோ வரைக்குமாவது இருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. இந்த எடை பறக்கும் உயிரினங்கள்லேயே மிக அதிக எடையாகவும் குறிப்பிடப்படுது. quetzalcoatlus பத்தின ஆராய்ச்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. அதுல இந்த மிருகத்தை பத்தின பல தகவல்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் இதை எப்படி பறக்குங்கிற விஷயத்துல மட்டும் இப்ப வரைக்குமே பல முரண்பட்ட கருத்துக்கள் நிலவி வருவதை பார்க்க முடியுது. காரணம், இவ்வளவு வெயிட்டோட ஒரு சாதாரண பறவை போல இது பறந்திருக்க சாத்தியம் இல்லைன்னு ஒரு சாரார் குறிப்பிடுறாங்க. இவங்களோட வாதத்தின்படியே வந்தாலும் அப்புறம் எதுக்கு இந்த உயிரினம் ரெக்கைகளை கொண்டு இருந்துச்சுங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. இன்னொரு சாராரோட கருத்துப்படி இந்த உயிரினம் மலை முகடுகள்ல வாழ்ந்திருக்கலானும் அங்க இருந்து அப்படியே கீழே குதிச்சு பறக்க ஆரம்பிச்சிருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. இன்னொரு சாரார் இது கொஞ்சம் தூரம் ஓடி போய் அதன் பிறகு பறக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்படி பல முரண்பட்ட கருத்துக்கள் தான் நிலவி வருது. இதுல பெரும்பாலானவங்க இது பறந்திருக்கும்னு தான் நம்புறாங்க. ஏன்னா ஒருவேளை quetzalcoatlus பறக்காம இருந்திருந்தா காலப்போக்குல அதோட உடலமைப்பு ரெக்கைகள் இல்லாத மாதிரி மாற்றம் அடைஞ்சிருக்கும். ஆனா அப்படி எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட்ட மாதிரி தெரியல. சோ இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா குறிப்பிடப்படுது.
ஒருவேளை இது பறக்கக்கூடியதா இருந்தா பல ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு இது பறக்கக்கூடிய திறன் கொண்டதா, அதுவும் மணிக்கு நூறு மைல் வேகத்திலேயே பறக்கக்கூடிய திறன் கொண்டதா இருந்திருக்கும்னு குறிப்பிடுறாங்க. இவ்வளோ பெரிய உயிரினம் எதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்குன்ற கேள்விக்கும் பல பதில்கள் சொல்லப்படுது. அதுல ஏற்றுக்கொள்ளும்படியானதுன்னு பார்த்தா இவை அந்த காலகட்டத்துல வாழ்ந்த சின்ன சின்ன விலங்குகளை உண்டுதான் உயிர் வாழ்ந்திருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. கடைசியா பார்க்க போறது இதோட எக்ஸ்டிங்ஷன், அதாவது இது எப்படி அழிஞ்சு போயிருக்கலான்றத பத்தி. இந்த quetzalcoatlus வாழ்ந்த காலகட்டங்கிறது கிரெட்டாசியஸ் பீரியட்னு சொல்லக்கூடிய டைனோசர்கள் வாழ்ந்து வந்த அதே காலகட்டம் தான். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது டைனோசர்கள் எதன் காரணமா அழிஞ்சு போச்சோ அதே காரணத்தினால்தான் இவையும் அழிஞ்சு போயிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.